பொறுமையாயிரு, எல்லாம் ஜெயிச்சு தாரேன், நல்லாயிருக்கும்.
கடை வச்சுருக்கேன், வியாபாரம்.
இந்த கனியை கொண்டு வை, வியாபாரம் பெருகும், ஐஸ்வர்யம் போட்டு வா. நீதிமன்றத்தை பற்றி ஒரு சின்ன ஆராய்ச்சி. யாருக்கு நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு இருக்கா? கோர்ட்டு கேஸ் யாருக்கு இருக்காப்பா? உங்களுக்கு எந்த ஊர்? மதுரையா?
மதுரை.
சொத்து பிரச்சனையா?
சந்தையில் சாமி இடம் விற்கணும் விற்கிறாங்க.
கால் வந்துட்டு வரலாம். கதையாக ஓடுதடா. கொட்டாம்பட்டி ரோட்டிலே மதுரை மேலூர் பகுதி யார் இருக்கா? மேலூர், மதுரை மேலூர். மேலூரா? எந்த இடம்னே? ஆ, மேலூர் பக்கம். ஆ, அனுப்பாட்டுங்க. கால் வந்துட்டு வா. இந்தாம்மா, உன் சொத்து பிரச்சனையை முடிச்சு தாரேன். இன்னும் ஒரு மாதங்கள் கால அவகாசம் இருக்குது.
அங்கே வந்து அங்கே வந்து பார்த்துட்டு போய் விற்கணும். கடன் வாங்கி லோன் கடன்.
இந்த பணம் தந்திருக்கேன், நீ அட்வான்ஸோட வா, என்னைய பார்க்க போயிட்டு வா. வாப்பா, கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமிக்கு அடுத்த உத்தரவு காரைக்குடி எல்லை, தேவகோட்டை காரைக்குடி பக்கம்.
காரைக்குடி பக்கத்தில் காரைக்குடி.
என்னப்பா வேணும்? உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் இடத்துக்குள்ள செய்வனை சம்பந்தமான இடங்கள் இருக்கு. அதனால் மூன்று வருஷ காலமாக அதை அனுபவிக்கவும் முடியாமல் விலை பேசவும் முடியாமல் பகை வந்து சேர்ந்துருக்கும். உண்மையா?
இடத்துக்கு மாற்றினது தான்.
கால் வந்துட்டு வாங்க. இந்த ஒரு காரைக்குடி. இந்தாப்பா இடத்த பணமாக்கி தாரேன், தடை இல்லாமல் நடத்தி தாரேன். இந்த அப்படி வெற்றி உண்டு மகனே. காரைக்குடி பிள்ளைய பற்றி கேட்டு வந்திருக்கியா? கால் வந்துட்டு வா. வா. என்ன வேணும் பிள்ளைக்கு?
நாற்பது லட்சம் கொடுத்துருக்கேன் சாமி, கொடுக்க மாட்டேறாங்க.
யாரு?
என் மகன் கொடுத்துருக்கேன்.
கண்ணை முடிக்கா,
நாற்பது லட்சம் கொடுக்கறத கொடுக்க மாட்டாங்க. அதை வாங்கி தரணும். கவர்மெண்ட்
கண்ணை முடிக்காமா நீ முதல்ல கால் வந்துட்டு வா. கொடுத்ததுக்கு ஆதாரம் வச்சிருக்கானா? நல்லா புரிஞ்சுக்கணும். இது என்ன பணம்னு கேட்டுக்கோங்க. இப்போ விளக்கம் சொல்லுவாரே. என்ன அக்கௌண்ட்டில் போட்டு விட்டானா?
இல்லை, கையில தான்.
நேரவே வந்து வாங்கிட்டு வாங்கிட்டு போனான். வரும்போது உனக்கு கோடிக்கணக்கில் ரூபா தரணும்னு சொல்லி வாங்கிட்டு போயிருப்பான். அப்படி தானே வாங்கினா? அது அத்தனையும் ஆர்பி சம்பந்தமான தொழில். ஒரு பெரிய இடத்துலேருந்து எங்களுக்கு பணம் வருது, பல நூறு கோடிகள் வரும், உனக்கும் தாரம்னு உன் மகனை ஏமாத்திட்டான். இதுதான் பணம் வராது. கால் வந்துட்டு வா.
போன வாரம் செய்தியை பார்த்தீங்களா? செய்தித்தாளில்
ஒரு வீட்லயே மூணு பேர் வாங்கியிருக்காங்க.
போன வாரம் செய்தியை பார்த்தீங்களா? பல கோடி ரூபாய ஆர்பியில் பணம் வருதுன்னு சொல்லி ஏமாற்றி ஒருவர் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அதில் ஏமாத்தினவன் இறந்து போயிட்டான். அது ஒரு பெரிய கேஸாக இருக்குது, டிவியில் போட்டு விட்ருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். ஆர்பி சம்மந்தமாக பணம் கேட்டு வாங்கினவங்க யாராக இருந்தாலும் சரி, வாங்கினவங்கள்ட்ட திருப்பி பணத்தை கொடுத்துடணும். அதே மாதிரி நீங்கள் கொடுத்தவங்க அவங்களுக்கு கோடிக்கணக்கில் பணம் வரும்னு உங்கள்கிட்ட சொன்னாங்கன்னா நீங்கள் அதை உடனே போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
ரெண்டு ரூபா வட்டி.
ஓ மகனை யார்கிட்ட கொடுத்தாலும் அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லு. அது இல்லாமல் அந்த பணம் வரவே செய்யாது. கால் வந்துட்டு வா. உண்மை தானே? நமக்கு
மய கவர்மெண்ட் வேலைக்கு எழுதுறேன், பேச விட வேலை வாங்க.
இது நியாயமான கேள்வி. பக்கத்தில் வா.
அதோட மருமக வந்து
அவனுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும், ஆனந்தமாக வாழ வைக்க உன் பிள்ளைய. இழந்த பணத்துக்கு சட்டம் உதவி செய்யும், உடனடியாக நாடுவாயாக. போ, போயிட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு பிள்ளையின் திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தவங்க யாரு? கடன்கள் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? வாப்பா, எந்த ஊருடா தம்பி? கால் வந்துட்டு வா, உட்கார். உன் பேரு? நீ இருக்க எல்லைகளுக்கு தெற்க எதுவும் குளமா என்னது நிறைய தண்ணீராக கிடக்க இருக்கா? ஒரு சிவலிங்கம் தெரியுது, அது எங்கே இருக்கு? சரி, கால் வந்துட்டு வா. இதுவரை மந்திர தந்திரங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கியா? கேள்விப்பட்டிருக்க. எதுவும் தாயத்து குழல்கள் எதுவும் வாங்கினியா? இல்லையே. உங்கள் வீட்டில் ஒன்று கிடக்குது, அது யாருக்குள்ளதப்போ? சரி. மூணு வருஷ காலமாக உன்னுடைய முயற்சி உழைப்பெல்லாம் வேஸ்ட்டாக போயிருக்கும். இப்போ பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் சுமை போல உன் உள்ளம் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கு. இழந்த பணத்தையும் மீட்டி தரேன், உன் தொழிலையும் நல்லாக்கி தரேன். வேற என்னடா வேணும் தம்பி? கால் வந்துட்டு வா. உனக்கு ஒரு நல்ல நேரம் வருது, உட்கார். ஒரு உத்தமமான ஒரு நண்பனின் உதவியால் தொழிலுக்கு ஒருத்தன் பணம் தந்து உதவுவான். அதில் நீ முன்னேறிடுவ, உன் கடனும் தீரும். என் உதவியால் என் ஆசையால் நீ புண்ணியமாக இருப்பாயப்பா. வாழ்க. கருப்பசாமிக்கு அதே காரைக்குடி எல்லை வீடு இடம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர்கள், பிள்ளை சொந்தமாக கேட்டு வந்தவங்க, தொழில் சொந்தமாக வந்தவங்க வாங்க. என்ன தொழில்?
கால் வந்துட்டு வரலாம். இது யார் இந்த அக்கா? இன்னொருத்தர கால் வந்துட்டு. ஏய் என்ன இங்கே நிற்கிய? அருவா கொண்டு வச்சுருக்கியா? ஆறு என்னப்பா உங்கள் எல்லையில் நான் கருப்பசாமி வாரேன் இருக்கனாங்க.
இருக்கு.
ஆ நல்ல வீரமாக வச்சுருக்காங்களே, அருவாளை ஓங்கிறது மாதிரி இருக்கா? கால் வந்துட்டு வா. காரைக்குடியா? காட்டூரா கோட்டூரா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்கள் குடும்பத்துக்குள்ளே இறந்து போன ஒரு ஆத்மா தேவதையாக வருது. இப்போ ஆறு மாத காலங்கள் உங்களுடைய தொழிலை பற்றி மன வருத்தமும் பண நஷ்டமும் கடனும் பட்டு மன வருத்தப்பட்டிருப்பீங்க. உண்மையா? இருக்க இடத்தை பேணிக்கிட கூட முடியாத அளவுக்கு வருமானம் குறையும் வேதனையும் இருக்குது. இந்த நிலையிலிருந்து மாற்றி உங்களை வெற்றியாக்கி தந்தால் போதுமா? வேற என்ன வேணும்?
என் தொழில் நல்லா இருக்கணும்.
இந்தா இனிமே பணம் வந்து சேரும். தொழிலை வளமாக்கி தரேன், வெற்றியாக்கி தரேன். பக்கத்தில் வரலாம். இந்தாங்க, ஜெயிச்சுக்காங்க. ஔவையார் நோன்பு இருப்பாங்களா உங்கள் குடும்பத்தில் அந்த காலத்தில்?
என்னங்க?
ஔவையார் பூஜை
இல்லையே.
கேள்விப்பட்டிருக்கியா?
இல்லையே.
சரி போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அப்படியா? அப்படியா? சிவகங்கை சிவகங்கை
சிவகங்கை பக்தர் வாங்க. சிவகங்கை
சிவகங்கையா?
சிவகங்கை பக்தர்.
சிவகங்கை கண்ணுடைய நாயகி சிவகங்கையா தம்பி? சிவகங்கை மாவாட்டுது. சிவகங்கை மாவட்டம் கால் வந்துட்டு வரலாம். வேப்பங்குளம் கட்டியிருக்காங்க. சின்ன கருப்பசாமி பெரிய கருப்பசாமி நான் இருப்பேன்டா நான் இருப்பேன்டா. என்னப்பா வேணும்?
பையனுக்கு திருமணம் நடத்தணும்.
ஆமாம், அந்த நீ இருக்கிற ஊர்ல இருந்து ஒரு ஓடை பகுதியில் பிரிந்து போனோன்னா ஒரு சந்திரன் நான் கருப்பசாமி இருப்பேனே இருக்கனா? கால் வந்துட்டு வரலாம். முத்துமாரியம்மா நீயும் வரியா? இருக்கிறியா? கேட்டு பார்க்குறேன்.
எப்பா வெட்டுடையாள் காளி உன் இடத்துக்குள்ள வாராள, அங்கே போய் எதுவும் சொல்லிட்டு வந்தியா?
கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்.
மடப்புறத்தாள்கிட்ட
மடப்புறத்துக்கு கொல்லங்குடி எல்லாத்துக்கும் போய் சாமி கும்பிட்டுருக்கேன்.
அந்த அம்மா வந்து நிற்கிறா, உன் பிள்ளைக்கு குங்குமம் எடுத்து தந்தா போதுமா?
பையனுக்கு திருமணம் பண்ணது வந்து மருமகன்
அப்போ நான் இப்போ நான் தூய தமிழில் சொன்னேன், நீ விளக்கமாக சொல்லுத. இந்தா
மருமக வீட்டுக்கு வர மாட்டேங்குது.
வெற்றியாக்கி தரேன், எல்லாம் ஆனந்தமாக நடக்கும். பூரண குங்குமத்தோடு வாழ்வாய், வெற்றி உண்டு.
வீடு ஒன்று விளக்கு வச்சுருக்கேன்.
கருப்பசாமிக்கு பேசிக்கலாம். கால் நின்று வாடா தம்பி. அம்மா நீ ஏன் நிற்கிற? என்ன விஷயம்? உட்காருங்க. கருணாகரனே வருக. வாப்பா தம்பி வாடா. சங்கு சக்கரம் தனுசு வாழ்தண்டு என்றும் ஐந்தாயுதமும் கொண்ட பெருமாள் கோயில் எங்கடா இருக்கு? பா ஒரே வார்த்தையில சொல்லிட்டானே. ஆஞ்சநேயர் எங்க இருக்காரு?
எங்கள் ஊரில் இல்லை சார்.
உங்க ஊர்ல இல்லை, ஒம்பது கிலோமீட்டருக்குள்ள இருக்காரா?
ஆ இருக்காங்க.
பின்னைங்க என்ன தேங்காய் என்ன புளியங்கொட்டை என்ன? கால் வந்துட்டு வா. சிலவருக்கு தெரியாது, நம்ம அவங்கள வருத்தப்பட்டோம். இவனை ரொம்ப பேசக்கூடாது, கேட்குற வருத்த கொடு. உட்கார். என்னடா வேணும் உனக்கு?
குலசாமி குலசாமி கோயில்
எங்கே இருக்குன்னு கேட்கியா? உங்களுக்கு குலசாமி கருப்பசாமி கோயில் தான். அதே மாதிரி நாச்சியார் அம்மா. ஆமாம், எல்லாம் உங்கள் ஊர்லேருந்து பதினெட்டு கிலோமீட்டரில் இருக்குது. முன்னோர்கள் வணங்கி வந்த தெய்வம் கருப்பசாமியை எங்கே வேணாலும் கும்பிடு, குலதெய்வம் ஏற்றுக்கிடும். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. Okay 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 okay. ஆ சரி. ராம்நாட்டு பகுதி, ராம்நாடு, ராம்நாட்டு பகுதி. என் பிள்ளையினுடைய தொழில் சம்பந்தமாக எனக்கு வெற்றியாக்கி தரணும்னு கேட்டு வந்தவங்க யாரு? வாப்பா கெட்டிக்காரா வா. மழை என்ன நின்னுக்காங்க நின்னுக்காங்க. யார் இது?
வீட்டுக்காரர்
என்ன வேணும் பிள்ளைக்கு?
வாழ்க்கையே கேள்விக்குறியா இருக்கு.
என்ன வேலை பார்க்குது?
வேறு எந்த வேலையிலும் நிரந்தரமாக இல்லை. இப்படி போயிட்டு வந்துக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இதுலேயும் ஒரு நிலையான இது இல்லாமல் வாழ்க்கையே வீணாகிடும்.
இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டாங்க.
இந்த வாழ்க்கையை அவன் வேணாங்கிறான்.
இங்கே இருந்துக்கா, பிரச்சனையே கிடையாது.
பல பக்கம் துன்பமாக இருக்குது.
வாழ்க்கை பிரிஞ்சு போகக்கூடிய நிலைமை இருக்கு.
ஆமாம்
என்ன செய்யணும்? சேர்த்து வைப்போமா?
வேணாம் வேணாங்கிறான்.
வேண்டாம். யார் வேண்டாம்ங்கிறா? பையன். கால் வந்துட்டுவான்.
மருமக மனசை திருத்தி தந்தா ஏற்றுக்கிடுவீங்களா?
ஏற்ற மாட்டேங்க.
சரி, மூன்று மாத கால அவகாசம், தொண்ணூறு நாட்கள் பொறுமையாயிரும், எல்லாம் வெற்றியாக்கி தரேன். உன் பிள்ளைக்கு நிரந்தர வேலையும் தரேன். இந்த அப்படி நல்லா இருக்கும். கால் வந்துட்டாங்க, காப்பிட்டாங்க. கணவன் மனைவி ராம்நாட்டு பகுதி சிவில் சப்ளை. எப்பா நீங்கள் எதுவும் என்ன வேலை பார்த்தீங்க? எதில் வேலை பார்க்காரு? இன்ஜினியர். நீங்கள் சிவில் சப்ளையில் வேலை பார்த்தீங்க. கால் வந்துட்டாங்க. ராம்நாட்டு பகுதி நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு? கோர்ட்டில் கேஸ். என்ன கேஸ்? உன் பிள்ளைக்கு என்னப்பா செஞ்சு தரணும்? பிள்ளைக்கு என்ன செஞ்சு தரணும்? கண்ணை முடிக்கா. இந்தா தடையில்லாம திருமணத்தை நடத்தி வெற்றியாக்கி தரேன், கல்யாணத்தை வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும் தம்பி?
பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது. பொண்ணு கிடைக்கணும், பொண்ணே வாங்கலாம்.
இந்த மாதத்திலிருந்து தொடங்குகிறது. நல்ல ஜாதகம் வரும், என்கிட்ட கேட்டு முடியும். போயிட்டு வா. நீதிமன்றத்தில் வழக்கு. திருமணம் சொந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாரு? அக்காவா? முன்னால நில்லு. நில்லுக்கா நில்லுக்கா. யாரு திருடுனா?
பையன் சேர்ந்து போவான், அது மேலே பையன்
கால் வந்துட்டு உன் பையனா? பொய்யில்ல உண்மை. உன் பையன் கோ அக்யூஸ்ட். அவங்க கூட சேர்ந்து போனது உண்மை, அதில் ஈடுபட்டதும் உண்மை. புரியுதா? நிரபராதி கிடையாது உன் மகன், குற்றவாளி. கால் வந்துட்டுவா. என்னடா தம்பி வரலாம். ராம்நாட்டு பகுதி வெளிநாடு சம்பந்தமாக முடிவெடுத்து வந்தது யார்? வாப்பா. என்னம்மா உன் பிள்ளைக்கு வேற என்ன செய்யணும்?
எனக்கு தீர்த்து கொடுக்கணும்.
அவனை திருத்தி தாரேன், மீட்டி தாரேன். ஒரு பொம்பளைகிட்ட போயிட்டு மாட்டிக்கிடுவான், அதுல இருந்து காப்பாற்றி தாரேன். வேற என்ன வேணும்?
வயிறு வயிறு வலிக்குதுன்னு அழுகுறான்.
ஆமாம், குடிக்க சொல்லு கொஞ்சமா.
என் உடம்பு
போ, மாத்திருவோம். பா பிபி பா. என்னப்பா வெளிநாடு வரலாம். வியாபார ஸ்தாபனம் யார் வச்சிருக்கா? என்ன வியாபாரம்னே? வரலாம் பக்கத்தில். ஆ நினைக்கலாம். என்னப்பா வெளிநாட்டுக்கு என்ன செய்யணும்? சா பாஸ்போர்ட்டுங்க பக்கத்தில் வரலாம். கண்ணை முடிக்கலாம்.
பாஸ்போர்ட்டில் என்கொயரி வந்துச்சா? இப்போ வரல. விசா வந்த பிறகு ஒரு என்கொயரி இருக்கு, அதில் ஒரு தடை இருக்குது. நீக்கி தாரேன். இந்த வருஷத்தில் ஒரு முறை போயிட்டு மூணு வருஷம் இருந்துட்டு வரலாம், கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமிக்கு வாப்பா, இந்தா கொடுத்த பணம் வீணாகாது, வெற்றியாக்கி தரேன். ஒரு கேள்வி கேட்டுக்கா.
பணம் கொடுத்தேன் வரல.
நான் தான் என்ன சொல்லி என்ன சொல்லி தந்தேன் இந்த விபூதியை? என்ன சொல்லி தந்தேன்? கொடுத்த பணம் வீணாகாது, வெற்றியுடன் வருவாய், சந்தோஷமாய் வாப்பா. நல்லா. கருப்பசாமிக்கு இரும்பு இல்லை, கருப்பசாமிக்கு கரும்பு. இவர் வச்சிருக்கிறது இரும்பு, அது நீ விரும்பு. கருப்பசாமிக்கு வயிறு சம்பந்தமா பிரச்சனையா இருக்கு. என்ன கவலைக்கு வயிற்றுல என்னவன் அங்கே தள்ளி நின்னுக்கா. ஒம் வம். எந்த ஊர் உங்களுக்கு? சின்ன கருப்பசாமி பெரிய கருப்பசாமி எங்கே இருக்கிறாங்க? உன் சொந்த கோயில காலில் வந்துட்டுவே. அது யாரு? கேட்குற கேள்விக்கு பதில். காளியாத்தா வாராளே எங்கே இருக்கா?
கருப்பசாமி ஒன்றா
ஒன்றா இருக்காங்க. அவளுடைய கருணையினால் உனக்கு இவங்களுக்கு வழக்கம். கிடாய் எங்கேயும் வெட்ட வேண்டி இருக்காப்பா?
வேலை கிடச்சா வெட்டுறேன்னு சொன்னேன் மயனுக்கு.
பையனுக்கு நேற்று
வேலை கிடச்சா வெட்டுறேன்னு சொன்னேன்.
போட்டி போட்டிருக்கேன், வேலை கிடைச்சாச்சா?
இல்லை,
ஆனாலும் வெட்டலை. அது உள்ள விவரமாக பேசுதிய நீ என்று ஒன்றுல காலில் வந்துட்டுவாங்க. என்னன்னு கேட்போம். நினைக்க தெரிந்த மனமே உனக்கு. பையன் எங்கே இருக்கான்?
இங்கே ஊரில் தான்
கல்யாணம் முடிச்சிட்டானா? கல்யாணம் முடிக்க போகிறானா? ஆ, இப்போ இல்லை.
இப்போ இல்லை.
இப்போ அப்போ காதலிக்க போகிறான்னு உங்கள்கிட்ட சொன்னானா?
இல்லை, அப்படிலாம் இல்லை.
என்கிட்ட சொல்லுதான். என்ன இருந்துட்டு போட்டு நம்ம பிள்ளை தானே. பக்கத்தில் வாங்க. உன்னுடைய உன்னுடைய தொழிலை போய் பார்த்தேன். இப்போ ஓராண்டு காலங்களாக அந்த தொழிலில் லாபம் பெற முடியாத ஒரு மனவேதனை உனக்கு இருக்குது. அதே மாதிரி ஸ்டாக்கிஸ் நிறைய பொருள்களை போடக்கூடிய இடங்கள் உனக்கு பற்றாக்குறையும் வேதனையும் இருக்குது. அதனால் கொஞ்சம் இடமாற்றம் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்க. ஆனால் தொழில் பார்க்குறது ஒரு இடமும் பொருள்களை போடுறது ஒரு இடமுமா இருந்தால் சரியாகாது. ரெண்டும் ஒரே இடமா அமையணும் கருப்பசாமி. அதுக்கு எனக்கு ஒரு வழி வேணும்னு உன் மனதுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்குது. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவாங்க, வரலாம்.
பையனுக்கும் பொண்ணுக்கும் தான் பையனும் வேலை
உன் பையனை நான் வெளிநாட்டுக்கு அனுப்பலாம்னு எனக்கு ஆசை இருக்குது, உனக்கு இருக்கா? இங்கே தான் இருக்கணும். ஆனால் அவன் கிரகப்படி குடும்பத்தை விட்டு அகன்று போய் இருந்து தொழில் பார்க்கணும்னு விதி இருக்குது. அப்படின்னா சென்னையில் போய் இருக்கட்டும், நீங்கள் இங்கே இருங்க. அப்படி செய்யலாமா? வேலைக்கு அனுப்பலாமா? சந்தோஷமாக அனுப்பித்தாரேன். காலில் வந்துட்டு வாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. வாப்பா, கடன்களை தீர்த்து தாரேன், தொழிலை வளமாக்கி தாரேன். இந்தா உன் பிள்ளைக்கு நிலையான வேலையும் புகழான வாழ்வும் கிடைக்கும். சொல்லு, நிலையான வேலையும் புகழான வாழ்வும் கிடைக்கும் மகளே. இந்தா என்னையை நோக்கி வந்த வாழ்க்கையில் உயர்ந்தாய் என்னும் இலக்கணம் இந்த பூலோகத்தில் உனக்குண்டு.
ஒரு அன்னதானம்.
சந்தோஷம், மன மகிழ்ச்சி பெற்றாய், வாழ்க. கால் வந்துட்டு வா செல்லக்குட்டி, வா. ஓய் குட்டி பிள்ளை, என்ன பிள்ளை? ஏக்கா என்ன உங்களுக்கு என்ன கூப்பிட்டுருந்தனோ? என்ன விஷயம்? யாருக்கு? பையனுக்கா? பையன் பேர்?
காலை
உனக்கு என்ன உண்டு?
தம்பி.
இவா அம்மாச்சியா? கால் வந்துட்டு இன்னொரு கால் வந்துட்டு வா. உனக்கு தான் அம்மாச்சி. என்னாச்சி என்னாச்சி? வயிற்றில் எதுவும் எக்ஸ்ரே எல்லாம் எடுத்து பார்த்தீங்களா?
ஆமாம்,
என்ன சொன்னாங்க?
வயிற்றுல அது மாத்திரை மருந்து போட்ட பிறகு சரியான அப்பப்போ வலிக்குது, கால் ஊன்ற முடியல.
பக்கத்தில் வா, கண்ணை மூடி உட்கார. நல்ல வயிற்றில் ஒன் சைடாக தான் வலி எடுக்குல்ல, அதனால் ஒரு பக்கத்தில் வால் அப்படி நீட்டின மாதிரி ஒரு சின்ன வீக்கம் இருக்குது. மாத்திரையில் சுரிக்கிறான்னு உனக்கு தந்திருக்காங்க. அது வளரக்கூடாது, வளர்ந்தால் ஆப்ரேஷன் பண்ண நிலைமை வரும். புரியுதா? இந்த குதிங்கால் வந்து நரம்பு வாதம், அது சாதாரண எண்ணெயால் தயாராக சரியாயிருவேன். வேறு எதுவும் செய்வன இவன கோளாறு நடக்கலை, நீ வீணாக குழப்ப வேண்டாம். வேறு என்ன வேணும் உனக்கு?
வீட்டில் சாமி இந்த கை அளவு பொம்மை கல் மாதிரி வச்சு
அது வந்து செய்வன கோளாறால் நடந்தது, ஏவல் வச்சு கொடுத்து போட்டது. அதை நீக்கி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நீக்கி தரேன்.
அதை நானே எடுத்து போட்டேன் சாமி.
மூணு முறை என்னை பார்க்கலாம், வெற்றி உண்டு, போயிட்டு வா. இந்தா அக்கா கால் வந்துட்டு வா. கனவுகளே கனவுகளே காலமெல்லாம் வாரீரோ. இருங்க, பையனை பற்றி நீ என்னமெல்லாம் கேட்டிருக்க, என்னமெல்லாம் சொல்லியிருக்கான்? அதான் என்ன பேசுன கல்யாணத்துக்கு?
கல்யாணம்
கல்யாணம் முடிக்க மாட்டானா? மாட்டமுக்கிறானா? ஏன் புரியல? எடுதான் இருக்கு. அப்படி இல்லை, நான் பாடுற பாட்டு தான் அதுக்கு காரணம். கனவுகளே கனவுகளை ஒருத்திய மனதுக்குள்ள வச்சுட்டு கனவு கண்டுக்கிட்டு இருக்கான். கால் வந்துட்டு வாங்க. அவள் கல்யாணம் முடிச்சவா, கால் வந்துட்டு வாங்க. விவரம் உள்ள பொம்பளை கையில் வச்சுக்கிட்டால விட மாட்டுக்கால. என்னடா போத்திக்காமையில் உன் மகனை அங்கேருந்து மீட்டி தரணும். வெற்றியாக கல்யாணம் முடிக்க வைப்போம். தை மாதம் வர பொறுமையாயிரு, ஜெயிச்சு தரேன். கால் வந்துட்டு வா. நீ எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த சாமியாரை பார்த்தாலும் நான் மாற மாட்டேன். கிழவி பேசாமல் வாயை மூடிட்டு கேட அப்படிங்க அவளை. என்ன சொன்னாலும் சொல்லையா? ஆ வா பக்கத்தில் வா. அந்த பேரை மாற்றி உன் காலில் உள்ள வைக்க கல்யாணத்தை முடிச்சு வைப்போம்.
வேலை கிடைக்குமான்னு கேளுங்க.
சந்தோஷமா இருக்கு. வாயை பற்றிக்கிட்டு முதல்ல பிள்ளையை தீர்த்துவான், அதுக்கு எங்கிட்ட வேலையை கொடுப்பானே. போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு திருநெல்வேலி தீமையிலே.
திருநெல்வேலி பக்தர்கள் திருநெல்வேலி.